Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். சீயக்காய் மரத்தை கனவில் கண்டால் எதை குறிக்கும் என்றால், நீங்கள் இயற்கையோடு ஒன்றிய எளிமையான வாழ்வு வாழ வேண்டும் என்கிற மன ஏக்கத்துடன் இருப்பீர்கள். உங்கள் மனதில் உள்ள எதிர்மறையான எண்ணங்களை விட்டுவிட்டு நேர்மறையாக எப்போதும் சிந்திக்க அறிவுறுத்துகின்றது. ஆன்மீக பற்றினால் மன தூய்மை அடைய பக்தியை வளர்த்து கொள்வீர்கள். உங்களுக்கு கிடைக்கவிருக்கும் செல்வ வளம் பற்றி உணர்த்துகிறது. நீங்கள் தொழில் செய்பவராக இருந்தால் உங்கள் விற்பனை அதிகரித்து தொழிலில் வளர்ச்சி காண்பீர்கள். உங்கள் பழைய பழக்க வழக்கங்களை விட்டுவிட்டு புதிய பழக்க வழக்கங்களை கற்றுக்கொண்டு வாழ்வை புதிய தொடக்கமாக தொடங்குவீர்கள். உங்கள் வாழ்வின் முன்னேற்றத்திற்கான நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கவிருப்பதையும் அதை நன்கு பயன்படுத்தி உங்கள் தனிப்பட்ட வாழ்வில் வளர்ச்சி காண்பீர்கள். புதிய உறவுகள் வாழ்வில் வந்திணைவர். சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கலாம். சில திட்டங்களை தீட்டி சரியாக செய்து முடிப்பீர்கள். உங்கள் வாழ்வில் வரும் எத்தகைய பிரச்சனைகளையும் சவால் போல் எதிர்கொண்டு வெளிவந்து விடுவீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.